ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான இந்த Gratuity விஷயமா இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. எதுக்காக இந்த விளக்கம் கொடுத்துருக்காங்க, பணிக்கொடைக்கான ரூல்ஸ் என்ன, இது பற்றிய ஒரு சில முக்கியமான தகவலாம் இந்த பதிவில் பார்க்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ரீசெண்டாக வெளியான உத்தரவின்படி பார்த்தீங்கன்னா பணிக்கொடை உச்சவரம்பு 20 லேக்ஸ்லேருந்து 25 லேக்ஸாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. இந்த மாற்றம் லாஸ்ட் இயரே பார்த்தீங்கன்னா அமலுக்கு வந்துடுச்சு. இது வந்து எந்தெந்த ஊழியர்களுக்கு பொருந்தும் பார்த்தீங்கன்னா Central Government Civil Service Pension Rules 2021, அதுக்கப்புறம் National Pension System Rules 2021 கீழே ஒர்க் பண்ணக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட் சிவில் எம்ப்ளாயீஸ்க்கு மட்டுமே பொருந்தும் சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் பொருந்தாது கேட்டிங்கன்னா, அதாவது இந்த 25 lakhs gratuity amount பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் பொருந்தாதுன்னு கேட்டிங்கன்னா, பொதுத்துறை நிறுவனங்கள், public sector units, bank, Reserve Bank of India, துறைமுக பொறுப்பு கழகங்கள், அப்புறம் பல்கலைக்கழகங்கள், தன்னாட்சி அமைப்புகள், மாநில அரசு ஊழியர்கள், இந்த எம்ப்ளாயீஸ்க்கெலாம் பொருந்தாது சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் தங்கள் அமைப்புக்குரிய விதியின்படி பணிக்கொடையை வந்து பெறுவார்கள் அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஏன் இந்த புதிய எக்ஸ்பிளனேஷன் வந்து இப்போ வெளியாச்சுன்னு கேட்டிங்கன்னா, பல ஊழியர்களை பார்த்தீங்கன்னா ஆர்டிஇ வழியாக கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதாவது PSU, public sector unit, RBI, banks, இந்த ஊழியர்களுக்கும் இந்த Gratuity அமௌண்ட் 25 lakhs பொருந்தமாட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதை வந்து தெளிவுபடுத்த Department of Pension and Pensioner Welfare விளக்கம் வந்து வழங்கியிருக்காங்க. இந்த விதிகள் பார்த்தீங்கன்னா மத்திய சிவில் ஊழியர்களுக்கே பொருந்தும், பிற அமைப்புகளுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுவாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து 50% தாண்டி அப்புறமா இந்த பணிக்குடைய உச்சரம்பு தானாகவே பார்த்தீங்கன்னா திருத்தி அமைப்பாங்க. அதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா இப்போ 20 லேக்ஸ்லேருந்து 25 லேக்ஸாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ இந்த Gratuity ரூல்ஸ் விஷயமா ஏதாவது டவுட் இருந்தால் தங்கள் HR துறை அப்படி இல்லைன்னா ஓய்வூதிய பிரிவை வந்து தொடர்பு கொள்ளுமாறு Department of Pension and Pension Welfare வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த Gratuity விஷயமா நான் கொடுத்த தகவல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.